Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா அருள்வாக்கில் பெரிய செல்வம் பக்தி என்று மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். இது வேண்டும் அது வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இதைத்தா அதைத்தா என்று நாம் பிரார்த்திக்க வேண்டியதே இல்லைதான். நமக்கு என்ன தர வேண்டும் என்று அம்பாளுக்கே தெரியும். இருந்தாலும் நடைமுறையில் இப்படி விவேகத்தோடு இருக்க முடியவில்லை. யோசித்து பார்த்தால் இது அடியோடு தப்பு என்று சொல்ல முடிவதில்லை. ஏனெனில் கீதையில் பகவான் தன் பக்தர்களை மோட்சம் விரும்பி வேண்டுபவர், அந்த மோட்ச லட்சியத்தை பிடித்துவிட்ட ஞானி, நோய் நொடி முதலான துன்பங்கள் நீங்குவதற்காக பிரார்த்திப்பவன், பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்பவன் என்று நான்கு வகையாக பிரித்து சொல்கிறார். ஆகவே பகவானே ஒப்புக்கொண்ட விஷயத்தை நாம் மறுப்பதற்கில்லை. சாஸ்திரம், ஞானநூல், கிரந்தம் ஆகியன உலக சுகங்களை தள்ளிவிட்டு நிலையான பேரின்பத்தை நாடுவதே நல்லதென வலியுறுத்துகின்றன. ஆனால் லௌகீக காரியங்களை எடுத்த எடுப்பில் யாராலும் விட்டுவிட முடிவதில்லை. ஆனாலும் இந்த நிலையில் கூட எல்லாம் நம்மாலேயே முடியும். நாம் நினைத்ததை நாமே நடத்தி கொண்டு விட முடியும் என்று நினைத்து விடாமல் நமக்கு மேலே ஒரு மகாசக்தி இருக்கிறது, அதற்கு கருணையும் இருக்கிறது. நாம் தலைந்து வேண்டினால் அது அனுகிரகம் பண்ணும் என்று நம்பிக்கை இருந்தால் அது நல்லதுதானே. ஒரு மகாசக்தியிடம் நம்பிக்கை வைத்து அதனிடம் நம் அகங்காரத்தை எல்லாம் தாழ்த்தி கொண்டு நிற்பதும் சிறந்த குணமாகிறதல்லவா? பூஜை, ஆலய தரிசனம், ஜபம், ஸ்தோத்திரம் என்று செய்கிறோம். இவைகளில் பிடிப்பு உண்டாக உண்டாக மற்றவற்றில் பிடிப்பு குறைந்து முடிவில் பகவானுக்காகவே பக்தி பண்ண வேண்டும் என்ற நிலை ஏற்படுகிறது. ஈடுபாடும் உண்டாகிறது. மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அப்பாவும் பிள்ளையும் ஆகிறார்கள் என்றால் அப்போது மகாலட்சுமியும் சரஸ்வதியும் மாமியார் மாட்டுப்பெண் ஆகிறார்கள். பொதுவில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் இடத்தில் சரஸ்வதி கடாட்சம் இருப்பதில்லை என்பதன் காரணம் நல்லதுதான். மாமியாரிடம் உள்ள மகா மரியாதை காரணமாகவே சரஸ்வதி தேவியானவள் மகாலட்சுமி இருக்கிற இடத்தில் தான் முந்திரிக்கொட்டை மாதிரி தெரியக்கூடாதென்று ஒதுங்கி சென்று விடுகிறாள். இதெல்லாம் வேடிக்கையாக சொல்கின்ற பேச்சுதான். உண்மையில் ஒரே பராசக்தி தான். அவள்தான் எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த விதமாக அனுகிரகம் செய்து பக்குவத்தை தர வேண்டுமோ அப்படி செய்வதற்காக மகாலட்சுமியாக, சரஸ்வதியாக ஞானாம்பிகையாக வருகிறாள். ஏதோ ஒரு ரூபத்தில் பக்தி என்று வைத்துவிட்டால் போதும், அப்புறம் நடக்க வேண்டியதை அவளே பார்த்து கொள்வாள். இதுதான் பெரிய லக்ஷ்மி. இந்த பக்தி தான் நமக்கு பெரிய செல்வம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருள்வாக்க நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மகா பெரியவா சரணம். Thank you.